ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஹெல்த்தை பார்த்துக்கிறது குற்றம் இல்லை. நல்ல பொருட்களை உணவில் உண்ணுவது குற்றம் இல்லை. நல்ல தேவையில்லை. பாருங்க, மூணு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. நான் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். பயணத்தில் இருப்பதனால் உடல் நலத்தை கவனிக்க முடியவில்லை. எனக்கு என் அண்ணன் மகள் தந்த, இப்பொழுதுதான் மூன்று நாளைக்கு முன்னால் தான் பிள்ளை பெற்றாள். அவள் சொன்னாள், அத்தை நான் சொல்கிற மூணு விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க. சர்க்கரை சாப்பிடாதீர்கள். அவர் சொன்ன மாதிரி அவர் நிறைய சொல்லி பயமுறுத்திட்டார். இவங்க பேச்செல்லாம் கேட்டோம்னா ஒன்றும் சாப்பிட மாட்டேன் தெரியுமா? எதை பார்த்தாலும் பயமாக இருக்கும் மேடம். சர்க்கரை சாப்பிடாத, ஜங்க் ஃபுட் சாப்பிடாத, ஜங்க் ஜங்க் ஃபுட்டு சாப்பிட, குப்பை பொருட்களை சாப்பிடாத. இந்த பீட்சா, பர்கர், வறுத்தக்கறி. இங்கே வந்து வறுத்தக்கறி பற்றிலாம் சொல்லக்கூடாது என்ன? வறுத்தக்கறி, இடியாப்பம், டோர்லாக் சாப்பிடாதீங்க. காந்தியடிகளினுடைய உருவ மூணு குரங்கு. இந்த ஒரு கைக்கு ஒரு காது, ஒரு கைக்கு ஒரு காதா, ஒரு கண்ணுக்கு ஒரு கை, ஒரு கண்ணுக்கு ஒரு கையா, வாய்க்கு மட்டும் ஏன் ரெண்டு? இப்படி பத்த பொ பொத்தனா போதாதா? இது இப்படி கம்மியாக பேசு, கம்மியாக சாப்பிடு, அளந்து பேசு, அளந்து சாப்பிடு, அளவோடு இருக்கணுங்கிற இதை இப்படி ரெண்டு. இந்த இந்த முறை இருக்குல்ல, சிக்கன் சாப்பிடாதன்ட்டாரு, ஜங்க் ஃபுட் சாப்பிடாத, சக்கரை சாப்பிடாத, ஆரோக்கியமாக இருப்ப, நார்மல் டெலிவரி. நம்முடைய வாழ்க்கை நாம் தான் செலுத்த வேண்டும். நமக்கு ஒரு திட்டம் இருக்க வேண்டும். நான் சொன்ன இரண்டு விஷயங்களில் ஒன்று, எங்கே இருக்க விரும்புகிறீர்களோ அங்கே இருங்கள். இரண்டாவது, எதற்காக நீங்கள் நினைவு கூறப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதற்காக வேலையை தொடங்குங்கள். நம்மில் பல பேருக்கு அந்த திட்டமே இல்லை.